Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஜனவரி 30 தியாகிகள் தினம், Mahatma Gandhi அவர்கள் கொல்லப்பட்ட தினம். 1948 ஜனவரி 30 மாலை 5:05க்கு வந்து Gandhiji வந்து நாத்துராம் கோட்சேவால சுட்டுக் கொல்லப்பட்டார். 3 முறை அவர் சுட்டாரு. கீழே விழுந்து அரை மணி நேரத்துல Gandhi அவர்களுடைய உயிர் பிரிந்தது. இந்த ஜனவரி 30 தியாகிகள் தினம், அதாவது மார்டியர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ண, அதுவாக அனுஷ்டிக்கப்படுகிறது அந்த ஜனவரி 30. ஏன்னா Gandhi நினைவு நாள் அப்படிங்கிறதுனால அது தியாகிகள் தினம் அப்படின்னு. இந்த Gandhi அப்படின்னு ஒன்னையே இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர், இந்திய நாட்டின் தந்தை அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். Gandhi அப்படின்ன உடனேயே கமலஹாசனுக்கு வந்து அவர் மேல் உள்ள அன்பு, Gandhi அப்படின்னா அவருக்கு அவ்வளவு மரியாதை, அன்பு. அவர் சம்பந்தமாக பல்வேறு பேட்டிகள்ல சொல்லுவாரு. அவர் ஹேராம் படம் எடுத்திருக்காரு. அவர் ஒரு பேட்டியில வந்து சிறப்பு, யாரை வந்து நீங்க ஒரு டின்னருக்கு கெஸ்டா கூப்பிட்டீங்கன்னா யாரை கூப்பிடுவீங்கன்னு கேட்கும் பொழுது நான் மகாத்மா Gandhi யை தான் கூப்பிடுவேன் இருக்காரு. ஹேராம் சம்பந்தமா ஒரு பேட்டி. இந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க.
Yaavarum Keleer.
ஹேராம் பட சம்பந்தமாக உலகநாயகன் Kamalhaasan அவர்கள், அது அவர் தான் இயக்குனர், தயாரிப்பாளர், கதாநாயகன், அவர்கிட்ட பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டது பிலிமாலயால. அது தீபாவளிக்கு வரும்னாங்க, ஆனா தள்ளி போச்சு. அந்த படம் தள்ளி போய் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அது வந்து Gandhi யா நடிச்ச நஸ்ருதீன் ஷாவை பத்தி சொல்லியிருப்பாரு. ரிச்சர்ட் ஆட்டன்பரோல வந்த Gandhi படம் எடுத்தார் ரிச்சர்ட் ஆட்டன்பரோ. நாங்கெல்லாம் எங்களுக்கு ஸ்கூல்ல படிக்கிறப்ப தேட்டர்ல கூட்டு போனாங்க, தேட்டருக்கு. அப்படி போய் பார்த்ததுன்னா அது. அதுக்கப்புறம் my dear குட்டிச்சாத்தான், அதெல்லாம் அந்த காலகட்டம். 82ல வந்தது Gandhi, 84ல my dear Kuttichathan வந்தது. அதெல்லாம் தேட்டர்ல போய் பார்த்தது. ஸோ அந்த Gandhi படம் தேட்டர்ல, ஸ்கூல்ல இருந்து தேட்டருக்கு கூட்டு போனாங்க. அது ஒரு ஞாபகம் இருக்கு. அந்த Gandhi அவரை விட அவர் பெட்டரா பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கமல் வந்து எப்பொழுதுமே Gandhi யை மகாத்மாவா ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா மகாத்மாவா ஏத்துக்கிட்டோம்னா அதை வேற யாராலையுமே ஃபாலோ பண்ண முடியாது. Is inimitable அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னிமிட்டபிள்னா அவர் மாதிரி வேற யாரும் வர முடியாதுன்னு. கமல் என்ன சொல்லுவாருன்னா, Gandhi is imitable, அதுக்கான தைரியம் நமக்கு வேணும்னு சொல்லுவாரு. அவரை மாதிரி வாழ முடியும், அதற்கான தைரியம் நமக்கு வேணும், அவரை ஃபாலோ பண்ணி நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. Gandhi மேல அவருக்கு அவ்வளவு பிரியம் உண்டு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Gandhi வந்து Kamalhaasan ரஜினிகாந்தை விட பிரபலமானவர், எல்லா கிராமங்களுக்கும் போனவர், ரொம்ப பாப்புலரான தலைவர், பிஎன்சி எல்லாம் அப்பவே போயிருக்காரு அப்படின்னு அந்த பேட்டியோட தலைப்பே என்னன்னா, கமல் ரஜினியை விட Gandhi பாப்புலர் Kamalhaasan அப்படின்னு தான் அந்த டைட்டிலே வச்சிருந்தாங்க. இந்த நீண்ட ஒரு 2 பக்கத்துக்கு இருக்கும். பட் இதுதான் இந்த விஷயங்கள் தான் ஹைலைட்டா எனக்கு தெரிஞ்சுது.
ஆனந்த விகடன்ல வார வாரம் டின்னர், அதாவது இது ஒரு புதிய பகுதி. இது பற்றி ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த பகுதியில் டின்னரும் டின்னரை சார்ந்த விஷயங்கள் மட்டுமே இடம்பெறும். ரெண்டாவது, திரையுலக விஐபிகள் மட்டுமே இதில் இடம்பெறுவார்கள். சோ இந்த வார டின்னர் கமல்ஹாசனுடையது. மகாநதி ரீ ரெக்கார்டிங் மிக்சிங் என்று மகா பிஸியாக இருந்த நேரம். அப்ப வந்து கமலை கூப்பிடுறாங்க. டின்னருக்கு நீங்கள் ஒரு கெஸ்டை அழைக்கலாம், யாரை அழைப்பீர்கள்? மோகன்தாஸ் கரம்சந்த் Gandhi ன்னு ஒரு வக்கீல் இருக்காரு, இருந்தாரே, அவரைத்தான். மரணித்தவருக்கு அழைப்பு விடுகிறீர்களே, அவர் மீது எனக்கு பிரியம் மரியாதை அதிகம். அவர் உயிரோடு இருந்த காலத்தில் அவர் அருகே அமர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிடும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை. அதனால் எனது டின்னருக்கு அவரை விருந்தினராக அழைக்க விரும்புகிறேன். கற்பனை என்பதல்ல, இது என் ஆத்மார்த்தமான ஆசை. அவரை செலக்ட் பண்ண காரணம், அவர் ஒரு வக்கீல். வழக்கறிஞர்களுக்கும் எனக்கும் ஜென்மார்த்த பந்தம் உண்டு. என் அப்பா சகோதரர் உட்பட என்னை சுற்றிலும் வழக்கறிஞர்களே அதிகம். எனக்கு தெரிந்த வக்கீல்களுக்கெல்லாம் கடைசி வரை பிராக்டிஸ் பண்ணி சம்பாதித்தனர். அப்படி இருக்கும்போது இந்த வக்கீல் மட்டும் ஏன் அப்படி சம்பாதிக்கல? கருப்பு அங்கியை போட்டு தனது தொழிலை வருமானத்தை எல்லாம் உதறிவிட்டு தேச சேவையில் மக்கள் நல்வாழ்வுக்காக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். வருமானம் தருபவற்றை உதறிவிட்டு எதற்காக அப்படி செய்தார் என்று அவரிடம் நான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். டின்னரை எங்கு வைத்துக் கொள்வீர்கள்? எங்கே அழைத்தாலும் வரக்கூடிய பிகு பண்ணி கொள்ளாத எளிமையான மனிதர் அவர். அவருடைய ஆசிரமத்துக்கே போய் அவருடன் அமர்ந்து சாப்பிடவும் நான் தயார்தான். ஆனாலும் விருந்தோம்பலில் தமிழர்க்கென்று சிறப்பு உண்டு. நமது இல்லத்துக்கு வரவழைத்து விருந்தளிப்பதுதானே முறை. எனவே எனது சொந்த ஊரான பரமக்குடியில் உள்ள எனது வீட்டுக்கு தேசிய பெருமை வாய்ந்ததாக்கும் அவரை அழைக்கவே விரும்புகிறேன். தேசிய பெருமைன்னா காமராஜர்லாம் வந்திருக்காரு, பல காங்கிரஸ் தலைவர்கள் கமல் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா கமலோட அப்பா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, டி ஸ்ரீனிவாசன். டேபிள் சேர் போடுவீர்களா? அதுக்கு அதெல்லாம் எதுக்கு? அந்த மனிதருக்கு கால்களை மடக்கி உட்கார தானே பிடிக்கும். அவர் இஷ்டப்படியே தரையில் அமர்ந்துதான் நானும் அவரை போலவே உட்கார்ந்து கொள்வேன். அவரை பக்கத்தில் உட்கார வைத்துக் கொள்வீர்களா எதிரிலா? பக்கத்தில் உட்கார வைத்தால் என்னிடம் பேசுவதற்கு அவர் அடிக்கடி திரும்ப வேண்டியிருக்கும். அதனால நான் எதிரில தான் உட்கார வைப்பேன் அப்படிங்கிறார். எந்த மாதிரி ட்ரெஸ்ன்னு உடனே விருந்தாளியே சிம்பிளானவர், இடுப்பில் வேஷ்டியும் மேல் துண்டும் தான். நான் மட்டும் கோட்டு சூட்லாம் போட்டா நல்லா இருக்காது, அவருக்கு பிடிக்காது. நானும் வேஷ்டி சட்டை தான். கதர் வேஷ்டியா? ஒரு கட்சியை சார்ந்தவனாக அது என்னை படம் பிடித்து காட்டக்கூடும். அதனால் அவரே கதர் தானே உடுத்த சொன்னார். வாஸ்தவம் தான். அவர் கனவு கண்டது மாதிரியா இருக்கிறது. இப்போது சுதேசியா இருந்தாலே போதும். இப்போது நம் நாட்டிலேயே விதவிதமான துணிகள் தயாராகின்றன. இருந்தாலும் என்ன பின்னி எல்லாம் கட்டி இருக்கிறீர்களே என்று அவர் கொஞ்சம் வருத்தப்படக்கூடும். அப்படி கேட்டால் இனிமே நீங்க விரும்புற மாதிரி போட்டுக்கிறேன்னு சொல்லிடுவேன். Gandhi மாதிரியே உடை உடுத்தி கொள்வீர்களா? ஐயோ அப்படிலாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. உங்கள் கெஸ்ட் தனியாக வர வேண்டுமா குடும்பத்துடனா? அந்த அம்மாவோடு உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்று எனக்கும் ஆசைதான். அம்மாவுக்கு உடம்பு சரியாக இருந்தால் அவரையும் அழைத்து வாருங்கள் என்று கேட்டுக்கொள்வேன். உங்கள் நண்பர்களை அல்லது அவரது நண்பர்களை அழைப்பீர்களா? No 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 no. இந்த பாக்கியத்தை ரசித்து ருசித்து நான் அனுபவிக்க வேண்டும். எந்த தரப்பில் நண்பர்களை கூப்பிட்டாலும் அந்த சுகம் கெட்டுவிடும். அதிலும் அவர் தரப்பில் என்றால் கேட்கவே வேண்டாம், காங்கிரஸ் கமிட்டியே வந்து விடுமே அப்படிங்கிறாரு. அவருக்கு வந்து Gandhi க்கு பிடித்தமான வேர்க்கடலையும் கடலை மிட்டாய், அவருக்கு வேர்க்கடலை கொடுப்பேன், ஆட்டுப்பால், வேர்க்கடலையும் ஆட்டுப்பாலும் அவருக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
வேர்க்கடலைங்கிறதுனால பிளேட்ல கொடுத்தாலே அவர் சாப்பிடுவாரு. டின்னரின் போது அவர்கிட்ட கேட்பேன், இந்த நாடு இவ்வளவு மோசமா இருக்கே, இப்படிலாம் இருக்கும் நீங்க நினைச்சு பாத்தீங்களா? இதுக்காவா சுதந்திரம் வாங்குனீங்க? பாகிஸ்தான்ல போயிருந்தா கூட 55 கோடிக்கு உங்களை கடன்காரன் ஆக்கி இருப்பார்கள், உங்களை வந்து கடன்காரன் ஆக்கிட்டாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நடு நடுவே ஜோக்கெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. திரைப்படங்களை பத்தி பேசுவீர்களானா, ஆமா திரைப்படங்களை பத்தி பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. ராமராஜ்யம் தான் Gandhi கடைசியா பார்த்த படம், அவரை வந்து மகாநதி பார்க்க சொல்வேங்கிறாரு. விருந்தில் என்ன பேசுவேன் என்று தயாரித்து வைத்துக் கொண்டு பேசுவீர்களா? இல்ல, அப்படிலாம் தயார் பண்ண மாட்டேன், அந்த நேரத்துல என்ன தோணுதோ பேசுவேன். விருந்தின் கடைசியில் பீடா உண்டா வெறும் வெற்றிலையா? இரண்டில் எதுவாக இருந்தாலும் எனக்கு அவருக்கு இடித்து தான் கொடுக்கணும், ஏன்னா அவருக்கு வெற்றிலை போடும் பழக்கம் இல்லை, எனக்கு வெற்றிலை போடும் பழக்கம் இல்லைன்ட்டாரு. டின்னரின் போது மியூசிக் உண்டான்னு கேட்டா ரவிசங்கர் கம்போஸ் பண்ண கேசட் இருந்தா போட சொல்வேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இதுவே ஒரு கற்பனை தானே, அப்ப பண்டிட் ரவிசங்கருடைய மியூசிக்கை போட சொல்வேங்கிறாரு. டின்னர் முடிந்த பின் உங்கள் கெஸ்ட்டுக்கு என்ன பிரசன்ட் கொடுப்பீங்கன்னா அவருக்கு நிறைய புத்தகங்கள் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. புத்தகங்களை கொடுத்து அவரை வாசிக்க சொல்வேங்கிறாரு. உங்கள் சந்தோஷத்தை எப்படி தெரிவிப்பீர்கள்? உங்களை மாதிரி வியாபாரத்தனம் இல்லாத மனிதரை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறதா அவருக்கு ஆத்ம திருப்தியே. இது வந்து ஒரு என்ன சொல்றது, எங்க நிலையை உங்களிடம் சொல்லி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு உள்ள நாட்டிலோட நிலைமைய. டின்னரில் கடைசி ஐட்டம் என்னவா இருக்கும்? வெளியே சொல்வதில் நான் வெட்கப்பட போவதில்லை. மற்றவர்களைப் போல நான் பண்டிகைகளை கொண்டாட விரும்புவதில்லை. இந்த தேசத்துக்கு சுதந்திரம் வந்த நாள் அன்று நான், என் மனைவி, குழந்தைகள் விழித்திருப்போம். சுதந்திரம் கிடைத்த நள்ளிரவு நேரத்தில் எங்கள் வீட்டில் கொடியேற்றி நிமிர்ந்து நின்று சல்யூட் அடித்து தேசிய கீதம் பாடுவோம். இது பலருக்கு கேலியாக தெரியலாம், ஆனால் எங்களுக்கு இது பெருமை. நாங்கள் இந்தியர்கள். இந்த உணர்வு என்னுள் வியாபித்திருப்பதால் டின்னரின் கடைசி ஐட்டம் ஜனகணமனன்னு சொல்லி முடிக்கிறார்.